எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு சில நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் மனதிற்கு புலப்பட்டது. ஸோ அதையெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக மாற்றி சமூகத்துக்கு வந்து அதை ஷேர் பண்ணோம் அப்படின்னா சொசைட்டிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால் அந்த வீடியோஸ் எல்லாம் லைஃப்ஸ் சீக்ரெட், அதாவது வாழ்க்கையின் ரகசியங்கள் அப்படிங்கிற அப்படிங்கிற பேரில் வெளியிடலாம்னு ஒரு யோசனை இருக்குது. ஸோ அந்த வகையில் லைஃப் சீக்ரெட் அதில் ஃபஸ்ட் எபிசோட், அதோட டைட்டில் என்ன அப்படின்னா all we need is energy. நம் அனைவருக்கும் தேவை ஆற்றல் மட்டுமே. ஸோ இந்த டைட்டிலிருந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எந்த ஒரு செயல் நடக்கணும்னாலும் ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியிலிருந்து இன்னொரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜிக்கு மாற்றம் ஏற்பட்டால் அந்த செயல் நடக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணுன்னா, நமக்கு இப்போ இப்போ ஃபுட்டு சமைக்கணும், சாப்பாடு செய்யணும் அப்படின்னா நம்ம அதை ஹீட் எனர்ஜியாக கொடுக்குறோம். ஹீட் எனர்ஜி அந்த அடுப்புலேருந்து போகும்போது சமையலில் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடந்து ஃபுட்டு சமைக்கப்படுது. So heat energy is converted into chemical energy. இது எனர்ஜி டிரான்ஸ்ஃபர். இதனால் விளைந்த ஒரு ஆக்டிவிட்டி என்னென்னா சாப்பாடு சமை சமைச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு ஃபேன் சுற்றணும். ஒரு ஃபேன் சுற்றணும்னா நம்ம என்ன பண்ணுறோம், சுவிட்சை ஆன் பண்ணுறோம், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி உள்ளே போகுது. So electrical energy is converted into mechanical energy. அப்போ இது எல்லாத்துக்கும் பேசிக்ஸ் ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட், அதாவது சயின்ஸ் என்ன, ஃபிசிக்ஸ் என்ன அப்படின்னா, இதற்கு அடிப்படையான ஃபிசிக்ஸ் என்ன அப்படின்னா law of conservation of energy. அதாவது மனுஷனால் எதையும் எந்த எனர்ஜியையும் உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. பூமியில் ஆல்ரெடி இருக்கிற எனர்ஜியை நம்மளால் ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்முக்கு மாற்ற முடியும். அது கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்ற முடியுமானா கிடையாது, லாசஸ் இருக்கும். எந்த எனர்ஜியை ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியை இன்னொரு ஃபார்முக்கு மாற்றுனீங்கன்னா லாசஸ் இருக்கும். அது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். எப்படின்னா, இப்போ எலக்ட்ரிக்கல் எனர்ஜி வந்து அதுக்கு எஃபிஷியன்சிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவோம். இன்ஜினியரிங் லைனில் இருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
நூறு பர்சன்ட் கரண்ட்டு சப்ளை பண்ணால் மெக்கானிக்கல் எனர்ஜி நூறு பர்சன்ட் எடுக்க முடியாது, எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் தான் எடுக்க முடியும். ஸோ தேர்ட்டி பர்சன்ட் லாஸில் போயிடும். அதே மாதிரி நூறு வாட் இல்லை நூறு கிலோவாட் எனர்ஜி வந்து எலக்ட்ரிசிட்டி ஒரு இடத்துல அனுப்புகிறோன்னா இன்னொரு இடத்துல ஆஃப்டர் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு அதை டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ் வழியாக டிரான்ஸ்மிட் பண்ணி திருப்பி எனர்ஜியை எடுக்கும்போது பார்த்தா அங்கே இனிஷியலாக கொடுத்த அதே அளவு எனர்ஜி எடுக்க மாட்டோம், லாஸஸ் இருக்கும். இது வந்து எல்லா செயலுக்குமே ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு விஷயத்தை கடத்தி எடுத்துகிட்டு போகும்போது, கடத்தி இந்த சென்ஸ் அதை கண்டக்ட் பண்ணி கொண்டு போகும்போது லாஸஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு செயல் நடக்கணும்னா கண்டிப்பாக எனர்ஜி வந்து மாறணும். அப்போ எனர்ஜி மாறுச்சுன்னா அங்கே செயல் நடக்கும்னு அர்த்தம். சரியா? ஸோ அதை தான் வந்து நான் முதல்ல இதில் சொல்ல விரும்புகிறேன். அப்போ நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னா ஏதோ ஒரு எனர்ஜி நம்மளை சுற்றி மாறுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நமக்கு ஏன் ஆற்றல் தேவை அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரியும். So again I tell you, all we need is energy. Energy இருந்தால் நம்ம என்ன வேணால் சாதிக்கலாம். ஸோ இன்னும் இன்னும் நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம் அடுத்த எபிசோடில். Thank you.